வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்த அத்தனை பேருமே இப்போ எதுக்கு ஆரம்பிக்கிறாங்களே, என்ன விஷயம்? ஜெயக்குமார், உதயகுமார் இந்த நபர்கள் தான் வந்து இன்னமும் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கிறாங்க. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் வந்து OPS, Sasikala, TTV Dinakaran இவங்கெல்லாம் வந்து அட்டைகள், ரத்தத்தை உறிஞ்சுற அட்டைகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்துருந்த கோகுல இந்திரா, இந்த சைடு இருக்கவங்க எல்லாருமே எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இப்படியே பேசிகிட்டு இருந்தால் ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாகணும் அப்படின்னு நினைக்கும் போது இவர் இப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு, இவர்னாலே பல பிரச்சனைகள் வருது, இப்போ தான் ஒருங்கிணைங்கிற அதிமுகவுக்கு உருவாகுது, இந்த மாதிரி சமயத்தில் ஜெயக்குமார் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு எல்லாம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து இது ஜெயக்குமாரோட பேச்சா இல்லை எடப்பாடி பழனிசாமியோட குரலா அப்படிங்கிறத தாண்டி ஜெயக்குமார் வந்து வீணாக தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி அதிமுக உருக்குலைக்கிறாரு அப்படிங்கிறதான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் ரெண்டு பேருமே இணைஞ்சு செயல்பட்ட போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட நிறைய விஷயங்களுக்கு ஜெயக்குமார்லாம் அப்ரோச் பண்ணுறாரு. எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஓபிஎஸ் வந்து தடுக்கிறாரு இப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்துலேயும் சொல்கிறாரு. கட்சி வந்து அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறனால ரெட்டை தலைமை அப்படின்னா நான் ஓபிஎஸ் டைம் போய் கலந்து ஆலோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கிறார். ஓபிஎஸ் மேலே ஒரு வெறுப்பை வந்து விதைச்சிட்டார் அப்பயே. ஆனால் இது ஓபிஎஸ்க்கு தெரியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை தான் ஓபிஎஸ் செஞ்சுக்கிட்டே இருந்தார். தன்னுடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். தெரிஞ்சாலும் கட்சி வந்து பிளவுபற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டார். இப்போ அவருடைய தம்பி ராஜா வந்து சசிகலாவை சந்திச்சார் அப்படின்னா அவர் கட்சியை விட்டு நிப்பாட்டணும்னா நிப்பாட்டுறாரு. அந்த மாதிரி தான் இருந்தார் அவர். எதுக்காக கட்சி வந்து பிளவுபற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுவே ஓபிஎஸ்க்கு வினையாக போச்சு. அவருடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிறத அவர் பயன்படுத்தியிருக்கணும். ஆனால் கடைசி நேரத்தில் பயன்படுத்த ஆரம்பித்தார். ராஜ்யசபா சீட்டை வந்து ஒன்று CV Shanmugam, இன்னொன்று ஜெயக்குமார் கொடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லும்போது ரெண்டையுமே வந்து இந்த சைடு கொடுக்காதீங்க, தென் மாவட்டத்தில் ஏற்கனவே மக்கள் வந்து அதிமுகவை நிராகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம தென் மாவட்ட மக்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தர்மர் கொடுத்தார். இதே ஜெயக்குமார்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி நேர் உல்டாவாக போட்டு விட்டார். ஓபிஎஸ் உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கிடையில் இந்த ராஜ்யசபா சீட்டை கேட்டு உதயகுமார் கூட அவருக்கு தெரிஞ்ச ஒரு அம்மினிக்கு வேணும் அப்படின்லாம் கேட்டார். அப்போ ஓபிஎஸ் வந்து மறுத்துட்டார். எனக்கு தெரிஞ்ச நம்பர், விசுவாசமாக கட்சிக்கு உழைக்கிற நபர், அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார். கொடுத்தது தான் பிரச்சனையாக இவங்களுக்கு பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, நாடாளுமன்ற தேர்தலையாவது இவர் ஒற்றை தலைமைக்கு வந்தார், ஓபிஎஸ் வந்து வெளியேற்றியாச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தனக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கட்சி இயக்கம் இருக்குது, தொண்டர் கட்சியையும் கைப்பற்றியாச்சு, நீதிமன்றத்து மூலமாக கட்சியை கைப்பற்றியாச்சு, பொதுச்செயலாளர் ஆயாச்சு, எல்லா வேலையும் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் கட்சியை வந்து ஒரு வெற்றி பாதையை கூட்டிகிட்டு போகணும்ல, அங்கே தான் சிக்கல். வெற்றி பாதைக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு இவர்கிட்ட ஆளுமை கிடையாது அப்படிங்கிறத தொண்டர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் ஆதரிச்சவங்களே இப்போ புரிய ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதா போல் ஆளுமை கிடையாது, ஜெயலலிதா போல் இவரை சொல்கிறத நிர்வாகிகள் கேட்கறது இல்லை. எல்லாமே வந்து இவருக்கு முன்னாடி கட்சியில் இணைஞ்சவங்க, இவருக்கு அவங்களுக்கு கீழே தான் எடப்பாடி பழனிசாமி வேலை பார்த்தவர். அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி எடப்பாடி பழனிசாமி அவங்களால கேட்க முடியும்? கூவாந்தூர் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படிங்கிறது பெருசாக யாருக்குமே தெரியாது. இவரை வந்து எப்படி தொண்டர்கள் ஏற்றுக்க முடியும்? சசிகலா வந்து இவரை வந்து முதலமைச்சர் அப்படின்னு ஆக்கின பிறகு தான் எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் கட்சியில் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயமே எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா யார்ட்டையுமே ரெண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கியமான தலைகள் அப்படின்னு சொல்கிற இந்த நபர்கள்ட்ட கூட ஆலோசனை பண்ணாமல் அவர் பாட்டுக்கு வந்து சுயேட்சையாக ஒரு முடிவெடுத்து வேட்பாளர்கள் அந்த தொகுதிக்கே சம்பந்தம் இல்லாதவங்களை கொண்டாந்து போய் நிப்பாட்டுறாரு. இதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே எழுது. கூட்டணி வலுவான கூட்டணி வைப்பேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னாரு. கூட்டணி அமைக்கவே முடியல. கடைசியில் தேமுதிக மட்டும்தான் வந்துச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி நான் போய் தனியாக தான் பிரச்சாரம் பண்ணேன், ஏன் தனியாக பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை எப்படி ஏற்பட்டுச்சு? கட்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரையுமே இவர் அனுப்பலை. ரெண்டாவது எல்லா ஏரியாவுக்கும் பிரச்சாரம் பண்ண போனார். ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் அப்படியா? இப்போ நாடாளுமன்ற தேர்தல்னா 4 முக்கியமான இடங்களில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுவாங்க, அங்கே ஜெயலலிதா வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. எல்லா இடங்களுக்கும் அவங்க பெருசாக போனதில்லை. அங்கங்கே OPS ஒரு சைடு போவாங்க, ஒரு சைடு பார்த்திங்கன்னா மற்ற ஆளுங்க எல்லாருமே போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. பிரச்சாரங்கிறது அப்படி தான் இருக்கும். அதில் வந்து எல்லாருமே இருக்கும். Sengottaiyan லாம் நிறைய இடங்களில் வழி நடத்திருக்கிறார். அதில் வந்து இவர் என்ன சொல்கிறாரு, அதிமுக சார்பாக நான் தான் எல்லா ஊருக்கும் போய் பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னா பொதுச் செயலாளர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் அடம் பிடிச்சார். ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் வகுத்து இந்த இவங்கவுங்க நீங்கள் எங்கெங்கே போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எங்கேயுமே பிரச்சாரம் பண்ண விடலை. தேமுதிக சார்பாக பிரேமலதா மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணாங்க, இப்படி நான் தனியாக பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சுய பச்சாதாபத்தை தொண்டர்கள் மத்தியில் உருவாக்க பார்க்குறாங்க. இந்த பச்சாதாபம்லாம் யாருமே எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா உடல்நிலை ரொம்ப முடியாத சமயத்தில் கூட, நடக்கவே முடியாத சமயத்தில் கூட ஜெயலலிதா வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போனாங்க. அந்த குரலோட கம்பீரம் இருக்குல்ல, அதுதான். விஜயகாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசவே முடியாது. ஆனால் அவர் வந்து வேனில் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வணக்கம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த மாதிரி ஒரு ஏற்றுக்க முடிஞ்சுது. இப்போ வந்து ஆலோசனை கூட்டம் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. 24 நாடாளுமன்ற தேர்தலில் எதுக்காக அதிமுக தோத்துது அப்படிங்கிறதுக்கும் நிறைய விஷயங்களை காரணங்களை சொல்லணும். ஆனால் நிர்வாகிகள்கிட்டருந்து அவர் கேட்குற ஒரு இதில் இல்லை. கொங்கு பெல்ட்லேயும் சரி, தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் தான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் OPS, TTV Dinakaran இவங்க ஓட்டை பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து சட்டமன்ற தேர்தலும் இது நடக்கும் கண்டிப்பாக. வந்து ஜெயலலிதா இருந்தபோது இது போல சூழ்நிலைகள் இல்லை, ஆனால் இப்போ இருக்குது அப்படிங்கும்போது இவங்களெல்லாம் ஒருங்கிணைஞ்சு செயல்படணும் அப்படிங்கிறதுல தான் இருந்தாங்க. இப்போ இந்த சீனியர்கள், இப்போ CV சண்முகம்லாம் பார்த்தீங்கன்னா OPS, Sasikala இவங்களுக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருந்தவர் தான். அவரெல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு பேசுகிறாரு அப்படின்னா அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிற எம்எல்ஏக்கள் வந்து அவரை வந்து வற்புறுத்தி இருக்கிறாங்க. அதிமுக இப்படியே போச்சுன்னா நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, கண்டிப்பாக வந்து நம்ம கூட பாமக கூட கூட்டணி வைக்காததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகம் பண்ணக்கூடியவர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கு நிறைய துரோகம் பண்ணியிருக்காரு. அதை தான் ராமதாஸ் வந்து CV சண்முகத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி நம்பி நம்ம சட்டமன்ற தேர்தலில் நின்ற போது அதிமுக ஓட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாமக உழுவலை, பாமக வேட்பாளர் நின்ற தொகுதிகளை உழுவலை. அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு உள்குத்தடி பண்ணியிருக்கிறாரு, உள்ளடி வேலை பார்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் ராமதாஸ் வந்து CV சண்முகத்தில் வந்து ஆதங்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, நாடாளுமன்ற தேர்தலில் பாமக நம்ம கூட கூட்டணி வைக்காததுக்கு இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசியிருக்கிறார்.
ஆனால் இப்படியே துரோகத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, தொடர்ந்து பண்ணுறாரு. ஆனால் ஓபிஎஸ் பண்ணுறாங்க, துரோகம் பண்ணிட்டாரு. சசிகலா பண்ணிட்டாங்க. சசிகலா என்ன துரோகம் பண்ணாங்க? எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குனது தான் அவங்க பண்ண மிகப்பெரிய ஒரு துரோகம். சரி, இப்போ வந்து என்னென்னா நாளுக்கு நாள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயக்குமார் இப்படி ஒரு பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னோடனே நேற்று எடப்பாடி பழனிசாமிகிட்ட இது சம்மந்தமாக கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாமே பேசுகிறாங்க. உங்கள்கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். ஜெயக்குமார் பேசுகிறாருன்னா அவர் இண்டிவிஜுவலாக பேசலை, நீங்கள் சொல்லாமல் உங்கள் அனுமதி இல்லாமல் அவர் பேசியிருக்க மாட்டார். இது வந்து அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு நீங்கள் ஒரு அறிக்கையை விடுங்க. இல்லை அப்படின்னா அவர் பேசுகிறது எடப்பாடியோட குரலாக தான் நாங்கள் பார்ப்போம். எப்படி எடப்பாடி பழனிசாமி இப்போது கட்சி இருக்கிற நிலைமையில அவர் வந்து தன்னிச்சையாக சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அட்டைகள், ரத்தம் உறிஞ்சும் அட்டைகள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் நெர்வஸ் ஆக ஆரம்பிக்குது. என்னடா இது, நம்மள்கிட்ட வந்து இவ்வளோ தூரம் பேசிட்டு போகிறாங்க, நம்ம அவங்கள சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கும் போது கூட இவங்க சமாதானமாக மாட்டேறாங்க அப்படின்னு பார்த்தா நாளுக்கு நாள் இந்த எடப்பாடி எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. இப்போ வந்து ஒரு 10 நாள் டைம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த ஆலோசனை இந்த நிர்வாகிகள்கிட்ட கலந்து ஆலோசித்து நிர்வாகிகளை வந்து சமாதானப்படுத்துகிற முயற்சியில் தான் அவர் இறங்கியிருக்காரு ஒழிய தோத்ததுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா பிரிஞ்சு கிடக்கிறனால ஓட்டுகள் செதறும், கண்டிப்பாக செதறும். யாரோட கூட்டணி வச்சாலுமே, திமுக அதிமுக கூட்டணி வச்சாலுமே அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் ரகுபதி கூட சொல்லியிருக்கிறாரு, திராவிட இயக்கங்கள் எல்லாமே அதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கம் கண்டிப்பாக வந்து நீங்கள் எடப்பாடி பழனிசாமி நம்புறதோட தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இணையிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேரை வந்து அவங்க இழுக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்குது. சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க நிறைய பேர்த்த கூட்டுருவாங்க, இழுத்துருவாங்க. அதே போல் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அதிமுகவில் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருங்கிணைங்க இல்லைன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகலைன்னா தொண்டர்கள் கண்டிப்பாக வந்து திமுக சைடு அதிகமாக போயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இதுக்கான வலையும் விரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க திமுக தரப்பு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி சுதாரிக்கணுமா வேணாமா? சுதாரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் வந்து இந்த ஜெயக்குமார், உதயகுமார் இந்த போன்ற நபர்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து சும்மா இவங்க எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் டக்குன்னு கட்டின வேஷ்டியோட அந்த அழுக்கு சட்டையோடு போய் டக்குன்னு மாறிடுவாங்க. அதே இடத்துல இருந்துட்டு சின்னம்மா வாழ்கன்னு குரல் கொடுப்பாங்க, ஓபிஎஸ் வாழ்க அப்படின்னு குரல் கொடுப்பாங்க, எடப்பாடி ஒழிகன்னு கூட சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இவங்க வந்து உடனே மாற்றி பேசி நாங்கள் வந்து பங்காளிகள் தானேப்பா, கூட்டாளிகள் தானே, எங்களுக்குள்ள ஒரே குடும்பம், குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகள் வர்றது சகஜம் தானே, இது வந்து ஒரு பெரிய விஷயமா பேசக்கூடாது. இப்போ நாங்கள் இணைஞ்சிட்டோம், எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சு, பேசினோம், கருத்து வேறுபாடுகள்லாம் மாறிடுச்சு, இனிமேல் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார், உதயகுமார் போன்ற நபர்கள் ஒருங்கிணைஞ்ச பிறகு இப்படி தான் பேசுவாங்க.
இவங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்கும். இப்போவே எல்லாருமே வரேன்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி ஆர்வமாக சரி வாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, வாங்க கட்சிக்குள்ளே வாங்க, எல்லாருமே வெளியே போன எல்லாருமே கட்சிக்கு வாங்க, நம்ம கலந்து ஆலோசனை பண்ணி யாருக்கு என்ன பதவி அப்படிங்கிறத கொடுக்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுச் செயலாளர் தான் வேணும் அப்படின்னா பொதுச் செயலாளராக வச்சுக்கிட்டோம், பொதுச் செயலாளராகவே இருக்கட்டும். ஆனால் அவருக்கு பயம். பொதுச் செயலாளராகவே சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமி தொடரட்டுன்னு சொன்னால் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 6 மாதம் 7 மாதத்தில் கண்டிப்பாக சசிகலா பொதுச் செயலாளர் ஆயிடுவாங்க, நம்மளை கழட்டிடுவாங்க, அவங்க ஆதரவாளர்களை அதிகப்படுத்திடுவாங்க. நம்ம என்னென்ன டெக்னிக்லாம் பயன்படுத்தணுமோ அத்தனை டெக்னிக்கையும் அவங்க தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா சசிகலானால தான் இவங்க எல்லாருமே அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியே இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு சசிகலா ஒரு காரணம் தான். அந்த நன்றி விசுவாசம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் இப்போது தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வட மாவட்டங்கள்லையும் சரி தென் மாவட்டங்கள்லையும் சரி இருக்கிற முக்கியமான தலைகளில் இப்போ ஏற்கனவே 6-7 அமைச்சர்கள் போய் பேசியிருக்காங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட. இப்போ அது 12ஆக மாறி இருக்குது. எம்எல்ஏக்கள் அதிகமாக மாறி இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, மற்ற நபர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த தென் மாவட்டங்களில் இருக்கிற முக்கியமான நபர்கள் உதயகுமார் ராஜன் செல்லப்பா தாண்டி மீதி எல்லாருமே வந்து கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அவர் திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாம் தவிர்த்துட்டு மீதி எல்லாருமே வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும். ஏன்னா சட்டமன்றத்தில் அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் அதிமுக வெறுக்கிறாங்க. OPS, Sasikala, TTV Dinakaran இவங்க 3 பேருமே இல்லை அப்படின்னா அதிமுக தென் மாவட்டங்களில் நிற்க முடியாது, ஜெயிக்க முடியாது. வேணா எங்களுக்கு கொங்கு பெல்ட்டில் வேணால் எங்களுக்கு வேட்பாளர் ஆக்கி விடுங்க, நாங்கள் அங்கே வந்து நின்றுக்கிறோம், அங்கே நின்று நாங்கள் ஜெயிச்சுக்கிறோம், நீ உங்களுடைய செல்வாக்கில் உங்களுடைய பரிந்துரையில் உங்களுடைய செலவில் நாங்கள் ஜெயிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கிற எம்எல்ஏக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துக்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார்? ஏன்னா அந்த ஆலோசனை கூட்டத்தில் நிர்வாகிகளை சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காரே தவிர ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு பேசுகிறாரே தவிர இவர் ஒற்றுமையாக இருக்க விரும்பவே இல்லை. ஒற்றுமையாக இருக்கிற கட்சியை ஒற்றுமையாக்குறதுக்கும் இவர் முயற்சி செய்யவே இல்லை. முயற்சி எடுக்கிறவங்களையும் அவதூறாக பேசுகிறாரு, எடுத்தறிஞ்சு பேசுகிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அதிகமாக இருக்குது. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.